வணக்கம், முத்துநகர் மீனவன். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி அஞ்சாம் நாள் நைட்டு என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம நாலு நாள் தொழில் பார்த்ததில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட நம்ம வந்து மீன் பிடிக்கலை. தொழிலுமே அந்தளவு வந்து விசேஷமாக இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பரவாயில்லாம நமக்கு வந்து மீன் கிடச்சிச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். அதனால் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேராசூட்டை வந்து போடுறோம். ஆழம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம நங்கூரத்தை போட முடியாது. பேராசூட்டை போட்டு தான் நம்ம வந்து கிடப்போம்.
என்ன பண்றது? வந்தேன் பாடற மாட்டேங்குது.
நம்ம தூண்டி தொழிலை பொறுத்தவரை நம்ம தொழிலே வந்து நைட்டு தாங்க பார்ப்போம். பகலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வலை விட்டு இந்த முரல் மீன் வலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பறவை மீன், இந்த மாதிரி மீன்களை வந்து பிடிப்போம். நைட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து தூண்டி தான் வந்து போடுவோம். இன்றைக்கி நம்ம வந்து கட்டை போட்டு தான் வந்து மீன் பிடிக்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தூண்டி இழக்கணும். முந்நூற்றம்பது தூண்டில், அந்த முந்நூற்றம்பது தூண்டியில் ஒரே ஒரு வஞ்சர மீன் தான் வந்து வந்துச்சு. நம்ம போன வீடியோவில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பேன். அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கட்டை போடுறோம். இந்த வாரம் வந்து நிலவு வாரமாக இருக்கிறதுனால மீன்கள் வந்து அந்தளவு மாட்ட மாட்டுக்கு. இந்த பேராசூட்டை நம்ம வந்து வாங்கும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒத்த கயிறு தனியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒத்த கயிறு பிடிச்சி வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பேராசூட் ஈஸியாக வந்துடும். அந்த கயிறு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேராசூட் டாப்பில் இருக்கும். இன்ஜினை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தொழிலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற கட்டை இந்த கட்டை தாங்க. இந்த கட்டையை போட்டு தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இந்த கட்டை வந்து நிலத்துக்கு வந்து போயிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாங்கும்போது வந்து வெயிட் இருக்காது. அதனால் என்ன செய்யணும்னா ஓட்டை போட்டு நம்ம வந்து உள்ளே வந்து பால்ரச குண்டை வந்து நிரப்பிடுவோம். நிரப்பிட்டு அந்த எம்சியில் வச்சு அடைச்சிருவோம். அந்த தெரியுது பாருங்கள் உங்களுக்கு எம்சியில், இதை வச்சு அடைச்சிருவோம். இந்த கட்டையை பார்க்குறவங்க வந்து பொடி மீன் மாதிரி இருக்கிறதுனால இந்த மீன் நினச்சி அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மீன் வந்து கடிக்க வரும். இப்படி தான் அந்த கட்டையில் வந்து மீன்கள் வந்து மாட்டுது.
எங்கடா உட்காந்து போட போற?
கட்டையோட வெயிட்டில் தான் வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இவங்க வந்து எத்தனை பாகம் இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இடம் பற தான் வந்து தூக்கி போட்டு வந்து வாங்குவாங்க.
யாரே அங்க தூக்கிட்டு தான் வந்து தருமா?
எவ்வளோ பாகம் ஆளுன்னு பார்த்துட்டாங்க. இப்போ இடம் பற தூக்கி போடுறாங்க பாருங்கள். எல்லாருமே இப்போ கட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அட்டிலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மீன் பிடிச்சிச்சு அப்படின்னா வந்து அவங்க வந்து கூப்பிடுவாங்க. இப்போ மொதல் மீன் மாட்டிருக்கு. என்ன மீன் அப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்கள். நரம்பு வாங்கும்போது கவனமாக நரம்பு வாங்கணும். நம்ம ரொம்ப உரமாகவும் வாங்கிடக்கூடாது. வாங்கினோம் அப்படின்னா அத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன நேரத்தில் லைட்டாக தான் வந்து மாட்டியிருக்கும் வாய்ப்பகுதி.
என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஊளி மீன். என்ன ஊளின்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சவால் ஊளி. ஊளிலே இந்த மீன் தாங்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி ரேட்டுமே வந்து அதிகமாக வந்து போகக்கூடிய மீன். இப்போ ரேட் எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வந்து போய்கிட்டு இருக்கு மீன்பிடி தடை காலத்தில். பொதுவாக அந்த மீன் வந்து நானூற்றம்பது ரூபா நானூறுரூவா அந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து போகும். மீன்பிடி தடை காலம் சொன்னோன்னா உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். அப்போ நீங்கள் மட்டும் மீன் பிடிக்கிறீங்கன்னு வந்து நீங்கள் கேட்பீங்க. மீன்பிடி தடைகாலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து விசைப்படகுகள், அதுக்கப்புறம் வந்து ஆழ்கடலில் வந்து பருவலை விட்டு மீன் பிடிக்கிறவங்களுக்கு தான் வந்து தடை. நாட்டுப்படகுகள், அதுக்கப்புறம் வந்து தூண்டி தொழிலுக்கு போகிறவங்களுக்கு வந்து தடை கிடையாது. அண்ணன் வந்து இந்த மண்டுக்கு போட்ட இடத்த வந்து தடை விட்டாங்க. மண்டுக்கு போட்டு தான் வந்து மேலே தூக்க முடியுங்க. நம்ம தூக்கும் போது சில நேரத்தில் வந்து மீன் தட்டி போயிடும். அதனால தான் நாங்கள் வந்து மண்டுக்கு போட்டு வந்து தூக்குவோம். இந்த மீன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு இலக்கிட்ட வந்து இருக்கும். உங்களுக்கு அடுத்து ஒரு பெரிய வஞ்சிர மீன் ஒன்று மாட்டியிருக்கு பாருங்கள். ஏன்னா வஞ்சிர மீன் வந்து இப்போ நல்லா ரேட்டு வந்து போய்கிட்டு இருக்கு. நரம்பு வாங்கும்போதே தெரியும் நம்மளுக்கு வந்து எவ்வளோ பெரிய மீன் மாட்டிருக்கு அப்படிங்கிறது. நம்மளுக்கு வந்து நரம்புல பொறுக்கும். இப்போ அண்ணன் வந்து எவ்வளோ மெதுவாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். மீனை வந்து இந்த மாதிரி மெதுவாக வாங்கும்போது தான் வந்து அது களைப்பாயிரும். இப்போ நம்மளுக்கு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வந்து மீனை ஓட விட்டு தான் நம்ம வந்து வாங்கணும். இப்போ ரெண்டு பேர் ரெடியாக இருக்காங்க மண்டுக்கப்பட்டு தூக்குறதுக்கு. வஞ்சிர மீன் தான் நமக்கு அந்த பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு படகுக்கு அடியிலேயே போய்கிட்டு இருக்கு பாருங்கள்.
கயிறு மேல எடுக்கா வந்தேன்.
கயிறு மேல எடு.
அத்தியில் நம்ம மீன் தூக்குறதுக்கு வந்து வசதி கிடையாது. அதனால் அணியத்துக்கு சைடு வந்து கொண்டாடுறோம். கொண்டாடும்போது கவனமாக கொண்டாடணும்.
அங்கிட்டு போ. அடிச்சு வச்சா இப்படி கழிக்கும்ல, எப்படி கழிக்கும்? நான் இங்க பெரட்டி பிடிச்சிருக்கேன், நீங்க தூக்குனா
இந்த சைஸ் மீன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிலோ ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து போய்கிட்டு இருக்குது. இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து கிலோக்கிட்ட வந்து இருக்கும். இப்போ அண்ணன் தூக்குவாங்க பாருங்க, அப்போ தான் தெரியும் எவ்வளோ சைஸ்ன்னு உங்களுக்கு.
கட்டை கழுவி வைங்க மாமா, ஒரு சைடு கை புளி, ஒரு சைடு கழுவி வைங்க. அந்த கட்டையை எடு.
அவங்களாலே தூக்க முடியல பாருங்கள், அவ்வளோ வெயிட் இருக்குது. இது பத்து கிலோக்கு மேலே தான் வந்து இருக்கும்.
பல்லு பட்டுறாதா?
வஞ்சர மீனை பொறுத்தவரை சைஸ் பெரிய மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன மீனோட பெரிய மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ரேட்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மீன் வந்து நல்ல ரேட் வந்து அதிகமாக வந்து போகும்.
அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு பாருங்க. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து அதுவுமே வந்து வஞ்சர மீன். நம்மளுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வஞ்சர மீன் கிடச்சிச்சு. மொத்தம் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து அஞ்சு வஞ்சர மீன் வந்து நம்ம வந்து பிடிச்சோம். இதுவுமே நல்ல சைஸ் மீன் தாங்க. இதே மாதிரி தான் நம்மளுக்கு அடுத்த ரெண்டு மீன் மாட்டுச்சு. இன்றைக்கி நம்ம பிடிச்ச மொத்த மீனையும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.